ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜுரத்துக்கே பல பேர் வச்சிருக்கிறாங்க. அதாவது டைஃபாய்டு ஜுரம், malaria, dengue, பறவை காய்ச்சல், கொரோனா, விஷக்காய்ச்சல், மூளை காய்ச்சல் அப்படின்னு நோய்க்கு பல பேர் வச்சிருக்கிறாங்க ஒரே ஜுரத்துக்கு. இன்னும் வருங்காலத்துலேயும் இதே ஜுரத்துக்கு இன்னும் பேர் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ இந்த ஜுரம் ஏன் வருது அப்படின்னா, இன்ஃபெக்ஷன் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவாங்க. இன்ஃபெக்ஷன் அப்படின்றது உடம்புல இருக்க உள் உறுப்புக்கள் அளவுக்கு அதிகமாக வெந்து போயிட்டு இருக்குன்னு பேசுகிற மொழி தான் ஜுரம். அப்போ இந்த ஜுரம் ஒரு நோய் அல்ல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. இதில் பல பேர் கேட்கலாம், என்ன நீங்கள் ஜுரம் நோய் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஜுரம் அதிகமாயிடுச்சுன்னா ஃபிக்ஸ் வந்துடும், மூளை நரம்பு வெடிச்சிரும், ஈவன் உயிரே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது உண்மையானா? கண்டிப்பாக உண்மைதான். ஏன் ஜுரம் வந்தால் மூளை நரம்புகள் வெடிக்குது, ஈவன் வந்து இந்த ஃபிக்ஸு ஏன் வருது, ஃபிக்ஸுக்கே வந்து பல காரணங்கள் இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இருந்த போதிலும் நம்மளுக்கு ஜுரம் வந்தால் ஏன் ஃபிக்ஸ் வருது அப்படின்னா, நம்ம உடம்புலேருந்து ரத்தம் மேலே, அதாவது தலைப்பகுதியிலேருந்து திருப்பி தலையிலேருந்து உடல் முழுவதும் சுற்றிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கனெக்டிவிட்டி, கனெக்ஷன் வேணும். அந்த கனெக்ஷன் மூளையிலேருந்து தான் நம்ம உடல் முழுவதுமே அந்த சப்ளை நடந்துக்கிட்டே இருக்குது. நம்மளுக்கு ஜுரம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது மூளையில் இருக்க நரம்புகள் அளவுக்கு அதிகமாக சூடாகும் பொழுது அந்த கனெக்ட் கனெக்டிவிட்டி கட் ஆகிடும். அதனால நம்மளுக்கு வந்து கை கால் இழுக்கிறது ஃபிக்ஸ் மாதிரி நம்மளுக்கு வெளியே தெரியுது. அப்போ என்ன பண்ணலாம், இப்போ ஜுரம் வந்தவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட்டு ஒரு கர்ச்சிஃபில் ஈரத்தை நல்லா புழிஞ்சி ஒரு பத்து மாதிரி போடுங்க. உடம்புல, அதாவது கழுத்துக்கு கீழே நல்லா சூடாக தண்ணி வச்சு ஊற்றுங்க. குழந்தையா, கை குழந்தையா இருந்தால் சுடுதண்ணி வச்சு துடைக்கலாம். ஆனால் பெரியவங்களா இருக்காங்கன்னா நல்லா கழுத்துக்கு கீழே சுட சுட தண்ணி ஊற்றுங்க. நெத்தியில் ஈர துணி, மூஞ்சி அப்பப்போ பச்சை தண்ணியில், அதாவது வார்ம் வாட்டரில் கழுவிக்கிட்டே வாங்க. இதை செஞ்சாவே நீங்கள் ஜுரம் அப்படின்ற சாதாரண நோயிலேருந்து அடுத்த கட்டமான மூளை காய்ச்சல், விஷக்காய்ச்சலுக்கு நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் விஷக்காய்ச்சலுக்கு நான் ஒரு மாசமா மருந்து எடுத்து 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 நோய் முத்தி போய் கடைசியில் இது தீர்வே கிடையாம அதுக்கு மருந்து எடுத்து எடுத்து நிறைய மாத்திரைகள் கொடுத்து நிறைய இன்ஜெக்ஷன் கொடுத்து அதனால நிறைய பக்க விளைவுகள் உள்ள குழந்தைகளை நான் நிறைய பேர் பார்த்ததுனால சொல்கிறேன். ஸோ அதனால இல்லாத ஒரு விஷயத்துக்கு மருந்து கொடுக்கறத விட முத ஏன் ஜுரம் வந்திருக்கு, அப்போ உள்ளுறுப்புகள் அளவுக்கு அதிகமாக வெந்து போயிருக்கு, அதற்கு குளுமைப்படுத்துகிற மாதிரி கழுத்துக்கு கீழே சுடுதண்ணி, நெத்தில ஈரத்துணி பத்து போடுங்க. வாய் கசப்பு இருந்ததுன்னா எந்த உணவுமே சாப்பிட தேவையில்லை. ஆனால் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சும்மா சூடாக சூப்பு லெமன் டீ மட்டும் குடித்தால் போதுமானது. ஆனால் வாய் கசப்பு இல்லை அப்படின்னா கஞ்சி அல்லது இட்லி சூடாக சாப்பிடலாம். கண்டிப்பாக ஜுரம் இருக்கிறவங்க இந்த பிரெட்டு உட்காந்து சாப்பிடுவாங்க. தயவு செய்து அதை சாப்பிடாம இயற்கையோடு இணைஞ்சு பயணம் பண்ணும்போது ஜுரம் அப்படின்ற நோயை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.